வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கெஸ்டாம்ப் ஆட்டோமேட்டிவ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த நிறுவனம் என்ன மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைலுடைய மெட்டல் பார்ட்ஸ்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன வயது இருக்கணும் நமக்கு இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கலாம். என்ன கல்வி தகுதி தேவைப்படுது இந்த வேலைக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படிச்சவங்க இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரம் நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில எவ்வளோ வேக்கன்ஸீஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் தெளிவாக குடுத்திருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல உணவு மற்றும் இலவசமான பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், சேந்தமங்கலம், திருவள்ளூர், பூந்தமல்லி, தாம்பரம், கிண்டி, கோயம்பேடு, எஸ்பி கோயில், ஆவடி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலிருந்து வந்துட்டு போறதுக்கான பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க குடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருந்ததுன்னா, இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்திக்கங்க. உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.